ஹலோ வியூவர்ஸ், பாகிஸ்தான் தொடர்ந்தும் எல்லை மீறுதல்களில் ஈடுபடுவதை அடுத்து பிரதமர் மோடி ராணுவத்திற்கு கடுமையான உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாகிஸ்தான் அத்துமீறல்களுக்கு கடும் பதிலடி அளிக்க ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. எல்லை பகுதிகளில் கண்காணிப்பு வலுவூட்டப்பட்டுள்ளது. நவீன ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள் மூலம் ராணுவம் முழு தயார் நிலையில் உள்ளன. இந்த பதற்றம் சர்வதேச கவனத்தையும் பெற்றுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் எல்லை தாண்டி தொடர்ந்து அத்துமீறல்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்திய ராணுவத்திற்கு பிரதமர் மோடி கடுமையான உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு பாகிஸ்தானின் தொடர் அத்துமீறல்களுக்கு இந்தியா ஒருபோதும் பணிந்து போகாது என்பதை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் இந்திய எல்லைக்குள் ட்ரெயின்கள் மூலம் ஆயுதங்களை கடத்தி வருகிறது. மேலும் அவ்வப்போது துப்பாக்கிச்சூடு, பீரங்கி தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் கடுமையான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடியின் இந்த உத்தரவு ராணுவத்திற்கு கூடுதல் வலிமையை அளித்துள்ளது. பாகிஸ்தானின் எந்த ஒரு அத்துமீறல்களுக்கும் தகுந்த பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக உள்ளது என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. பிரதமர் மோடியின் இந்த உத்தரவை தொடர்ந்து இந்திய ராணுவம் எல்லை பகுதிகளில் தனது கண்காணிப்பையும் தீவிரப்படுத்தியுள்ளது. நவீன ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் ராணுவத்தின் ஒவ்வொரு அசைவையும் உன்னிப்பாக கண்காணித்தும் வருகிறது. எந்த ஒரு அச்சுறுத்தலையும் முறியடிக்க ராணுவம் முழு தயார் நிலையில் உள்ளது. மேலும் எல்லை பகுதிகளில் அதிகமான பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டு உள்ளனர். இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் நிலவும் இந்த பதற்றமான சூழல் சர்வதேச சமூகத்தின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பல நாடுகள் இரு நாடுகளும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உள்ளன. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருவதால் இந்த பதற்றம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிரதமர் மோடியின் இந்த எச்சரிக்கை பாகிஸ்தானுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளது. இந்திய ராணுவம் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ளவும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தயாராக உள்ளது என்பதை இது உணர்த்துகிறது.